அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்ரகாளியுடைய கட்டு மந்திர பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த பத்ரகாளியுடைய கட்டு மந்திர பிரயோகம் அப்படின்னா என்ன, இது எதற்கெல்லாம் அந்த கட்டு மந்திர பிரயோகத்தை பயன்படுத்துவாங்க, இதை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும் அப்படிங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த கட்டு மந்திரம் அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு காற்று, கருப்பு, பேய், பிசாசு, இந்த மாதிரி ஏவல், பில்லி, செய்வனை, சூனியம், இந்த மாதிரி துஷ்ட விஷயங்கள் நம்மளை பக்கத்தில் அணுகாமல் இருக்கிறதற்கு இந்த கட்டு மந்திரங்களை என்ன செய்வாங்கன்னா சித்தி பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஆதி காலங்களில் குருமார்கள் என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய சீடனுக்கு முதல் முதலாக இந்த கட்டு மந்திரத்தை தான் உபதேசம் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கட்டு மந்திர தன்னுடைய சீடனுக்கு மாந்திரீக விஷயங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. சரிங்களா? அதே போல் எந்த கெட்டதும் தன்னுடைய சீடனுக்கு ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குருமார்கள் என்ன செய்வாங்கன்னா இந்த மந்திரத்தை உபதேசமாக கொடுப்பாங்க. சரிங்களா? அதுதான் இந்த கட்டு மந்திரம் அப்படின்னா தற்காத்து கொள்றதுக்காக. சரிங்களா? தீய சக்திகளாக இருக்கட்டும், இந்த மாந்திரிக ரீதியாக பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமைகள் வரும். சரிங்களா? இவனை என்ன செய்வான் அழிப்பான், அவனை அழிக்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள், இந்த ஏவல், பில்லி, செய்வனை, சூனியம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம பக்கத்தில் வராமல் இருப்பதற்காக இந்த கட்டு மந்திரங்களை பிரயோகம் பண்ணி சித்தி பண்ணி வச்சுக்கிடுவாங்க. சரிங்களா? ஒரு தடவை இந்த மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். இது ரொம்ப எளிமையான முறை தான். சரிங்களா? வெறுமனே இந்த 10,008 உரு நீங்கள் முறைப்படி இந்த ஒரு 11 நாட்கள் இந்த மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். நம்ம எதற்காகவும் பயப்பட தேவையே கிடையாது. சரிங்களா? எந்த தெய்வ தேவதைகளோட நம்மளை தொடுறதுக்கு வந்து யோசிக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கட்டுப்பிரயோக மந்திரம் தான் இந்த மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு நபர் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாந்திரிக விஷயத்தில் நீங்கள் எதற்காகவும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்மளுக்கு ஒருத்தன் தொடர்ந்து செய்வனை வச்சுக்கிட்டே இருக்கான், நம்மளுக்கு தொடர்ந்து எதிரிகள் வந்து நம்மளை வந்து வாழவே விட மாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னா இந்த கட்டு மந்திரத்தை முறைப்படி பக்தியோடு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். எல்லா பிரச்சனைக்குமே ஒரே தீர்வானது இந்த கட்டுப்பிரயோக மந்திரம் தான். இந்த கட்டுப்பிரயோக மந்திரத்தை மாந்திரீகர் மட்டும் கிடையாது, சாதாரண மக்கள் கூட இந்த கட்டுப்பிரயோக மந்திரத்தை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிறோம். சரிங்களா? இது ஏன் வந்து இவ்வளவுக்கு சக்தி வாய்ந்தது அழுத்த திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு எளிமையானது. ஆனால் அந்த நாட்களை முக்கியத்துவம் கொடுத்து நான் சொல்கிற விதிமுறைகளில் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். உலகத்தில் எந்த மாந்திரிகர்னாலையும் உங்களை என்ன செய்ய முடியாதுன்னா அழிக்க முடியாது. உங்களுக்கு அப்படியே செய்வனை இந்த மாதிரி மாந்திரிகர் ஏதாவது ஏவல் செஞ்சு விட்டாங்கன்னாலும் அது உங்களை சாடாது, சரிங்களா? அதை வந்து தற்காத்து கொள்ளும், சரிங்களா? சரி, இந்த கட்டு மந்திர பிரயோகத்தை எப்படி சித்தி பண்ணுறது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்க. இந்த கட்டு பிரயோக மந்திரத்தை வந்து வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளோ இல்லை அமாவாசை நாளோ இந்த பூஜையை தொடங்கணும். இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 நாட்கள் இந்த பூஜையை நம்ம செய்யணும். ஒவ்வொரு நாளும் மந்திரம் 1008 உரு கொடுத்து மொத்தம் 11 நாட்கள் நீங்கள் உரு கொடுத்தீங்கன்னா இந்த மந்திரம் என்ன செய்யும்னா சித்தி பெற ஆரம்பிச்சிடும். இந்த மந்திரம் சித்தி பெற்றுச்சு அப்படின்னா உங்களை சுற்றி நீங்களே உணர முடியும். உங்களை சுற்றி ஒரு கவச வளையம் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும், சரிங்களா? கவச வளையம்னா நீங்கள் கண்ணை மூடி கொஞ்ச நேரம் மனசை ஒரு நிலை பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி ஒரு ரவுண்டாக ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுதான் கவசம்னு சொல்கிறது. அதாவது நான் அந்த கவசத்தை மீறி உங்களை எதுவுமே செய்ய முடியாது, சரிங்களா? இது பேர் உடற்கட்டுனோட சொல்லலாம், சரிங்களா? உடற்கட்டுனோட சொல்லலாம். இதை மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் போய் தைரியமாக நின்று வேலை செய்யலாம். மாந்திரீகர்கள்லாம் கட்டாயம் இதை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிறணும், சரிங்களா? ஏன்னா நம்ம மாந்திரிகர்கள் வந்து நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அந்த கெட்டது செய்யும்போது சில அவங்கள்ட்ட ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட உள்ள தெய்வங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நம்மளை தாக்கிடக்கூடாது. அதற்காக இந்த பிரயோக முறைகளெல்லாம் நம்ம என்ன செய்யணும், சித்தி பண்ணி கட்டாயம் சித்தி பண்ணி வச்சுக்கிறணும், சரிங்களா? எல்லாருமே இதை சித்தி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை இப்படி தான் சித்தி பண்ணணும், சரிங்களா? இதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடி போய் சிவன் கோவிலில் போய் சிவனுக்கு அர்ச்சனை பார்த்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு அந்த சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில் இந்த மந்திரத்தை கிழக்கு திசை பார்த்து உட்கார்ந்து இந்த மந்திரத்தை 21 முறை அந்த இடத்துல வந்து சொல்லிடணும். சொல்லி முடிச்சுட்டு சிவபெருமான மனசார வணங்கிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வந்து என்ன செய்றீங்கன்னா இந்த மந்திரத்தை சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடி ஏரி, குளம், இந்த மாதிரி கடல் இந்த கரையில் போய் நின்று கழுத்தளவு தண்ணியில் நின்றுக்கிட்டு இந்த மந்திரத்தை 108 தடவை பிரயோகம் பண்ணிட்டு தான் இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கணும், சரிங்களா? அதை போல இந்த மாதிரி செஞ்சு முடித்த பிறகு உங்கள் பூஜை ரூமில் உங்களுடைய தெய்வ படத்துக்கு முன்னாடி பூஜையெல்லாம் போட்டுட்டு ஒரு நெய் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் போட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வடக்கு திசை பார்த்து உட்கார்ந்துட்டு உங்கள் முன்னே அந்த தீபம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம் கொடுக்க ஆரம்பிக்கணும். இரவு நேரத்தில் தான் மந்திரம் சொல்லணும். ஒரு 10 மணிக்கு மேலே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? இப்படி தொடர்ச்சியாக ஒரு 11 நாளைக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணினீங்க அப்படின்னா உடற்கட்டுங்கிறது உங்களுக்கு விழ ஆரம்பிச்சிடும். இது உங்களுக்கு பாதுகாப்பு கவசம் போல் இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பதிவில் வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய காண்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. கட்டாயம் நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து யாரும் கால் பண்ண வேணாம், ஒரு தடவை கூப்பிடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கிற டைம் பார்த்து நானே உங்களுக்கு திருப்பி கூப்பிடுவேன். ஒரு சில பேருக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க 4-5 தடவை, சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. யூடியூப் சேனலில் கொடுக்குறது உங்களுக்கு நான் பதில் சொல்கிறது என்னுடைய கடமை. நான் பதில் சொல்லுவேன் கட்டாயம். நான் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரங்களில் நான் கட்டாயம் அந்த ஃபோனை எடுத்து நான் பார்த்து நான் உங்களுக்கு திருப்பி கூப்பிடுவேன். யாருக்கும் கூப்பிடாமலாம் கிடையாது, சரிங்களா? ஏன்னா நம்ம காளி கோவிலில் நம்ம தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் பூஜை காலகட்டங்கள்லாம் முடிஞ்சு ஃப்ரீயான கட்டங்களில் தான் நான் உங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியும், சரிங்களா?
புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.